எளியவனுக்கு மனுஷன் கொடுக்கிற மதிப்பு என்ன தெரியுமாங்க? ஒரு ஜோடி பாதரட்சை. சிம்பிளா சொல்லணும்னா செருப்புக்கு கொடுக்கிற மரியாதை கூட இன்னைக்கு ஒன்றுமில்லாத மனிதர்களுக்கு அநேகர் என்ன செய்கிறதில்லை தெரியுமா? கொடுக்கறதில்லை. ஹல்லேலூயா. ஒண்ணுமே இல்லை. ஆனா நம்ம உறவுகள் வீட்டுக்கு தான் போவோம். நம்மளை பார்க்கும்போது அவர்கள் பார்வையே தெரியும். இதெல்லாம் கர்த்தர் கேட்கிறார், பார்க்கிறார். நான் எதுக்கு இதை சொல்றேன் அப்படின்னா, மனுஷன் பார்க்கிறபடி பார்க்காத ஒரு தேவன் நமக்கு இருக்கிறார். மனுஷன் இப்படிதான் பார்ப்பான். உங்களுக்கு ஒண்ணுமே இல்லையா? பல நேரத்துல அந்த செருப்புக்கு கொடுக்கிற மரியாதை கூட கிடைக்காது. ஒண்ணுமே இல்லை. உங்க நீதியெல்லாம் ஈஸியா புரட்டி போடும். ஒண்ணுமே ஒண்ணுமே இல்லாதவர்களுடைய அழுகையை வந்து யாருங்க ஏன் அழுறேன்னு கேட்பாங்க. ஆகாருக்கு தண்ணீர் தீர்ந்த போது அவள் இருந்து அழுது கொண்டிருக்கிறாள். யாராவது வந்து ஏன் அழுறேன்னு கேட்டாங்களா? இல்லை. ஆனா அந்த இடத்துல கர்த்தர் தான் வருகிறார். இந்த நாளிலே நம்பிக்கை எல்லாம் இழந்து இந்த சத்தத்தை யாராவது கேட்டுக்கொண்டிருப்பீங்கன்னா உங்க பக்கத்துல நிற்பதற்காகவே ஒருவர் இருக்கிறார். அவர் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவர்களை நின்று எளியவனுடைய ஆத்துமாவை விடுவிக்க அவன் வலது பாரிசத்தில் நிற்கிறவர். சத்தம் ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.